சிறந்தது மழலை செல்வம். அது எல்லா வீட்லேயுமே சிறந்து இருக்க வேண்டும். அந்த மழலை செல்வத்தை இந்த பொன்காளியம்மன் இடத்துல வேண்டுதலாக ஒரு வே வேண்டுதலாக கேடுறேன் எல்லாத்துக்கோசரமே. யார் யார் வீட்டில் என்னென்ன குறைகள் இருக்குதோ எல்லாருமே மனசார அந்த பொன்காளியம்மனை வேண்டிக்கங்க. அடுத்த ஆண்டு கண்டிப்பாக அதெல்லாம் நிறைவேறும் என்று சொல்லி இப்போ பொன்காளியம்மனை ஒரு வேண்டுதல் ஒரு பாட்டுங்க. அம்மாதாயே பொன்காளி தாயே, அம்மா உனக்கு வையாசியில் பூச்சாட்டி, எந்தாயே உனக்கு வையாசியில் பூச்சாட்டி, எந்தாயே உந்தன் வாசல் முன்னின்று, எந்தாயே பொன்காளி அம்மா உந்தன் வாசல் முன்னின்று நாம் மண்டியிட்டு தண்டலிட்டு, அம்மா எந்தாயே பொன்காளி அம்மா நாம் மண்டியிட்டு தண்டலிட்டு மனமுருக வேண்டுறனே, எந்தாயே நான் மனமுருக வேண்டுறனே, எனக்கு ஒரு மக்க வரந்தாரும் அம்மா, எனக்கு ஒரு மக்க வரந்தாரும் அம்மா. அம்மா எந்தாயே நான் மண்டியிட்டு வாடுறனே, எந்தாயே பொன்காளி அம்மா நான் மண்டியிட்டு வாடுறனே, எந்தன் மனக்கவலையகலும் அம்மா, எந்தன் மனக்கவலையகலும் அம்மா. அம்மா எந்தாயே எந்தன் கோட்டையில் விளையாடோ, எந்தாயே பொன்காளி அம்மா உந்தன் கோட்டையில் விளையாடோ, எனக்கு ஒரு பொன் குழந்தை வேணும் அம்மா, எனக்கு ஒரு பொன் குழந்தை வேணும் அம்மா. எந்தாயே பொன்காளி அம்மா உந்தன் மாளிகையில் விளையாடோ, அம்மா எந்தாயே உந்தன் மாளிகையில் விளையாடோ, எனக்கு ஒரு மக்க வரந்தாரும் அம்மா, எந்தன் மனக்கவலைகளும் அம்மா. அம்மா தாயே நான் வாடி நிக்கிறனே, எந்தாயே பொன்காளி அம்மா நான் வாடி நிக்கிறனே, எந்தன் வாட்ட முகம் பாரும் அம்மா, எந்தன் வாட்ட முகம் பாரும் அம்மா. அம்மா தாயே நான் அள்ளி விளையாடோ, எந்தாயே நான் அள்ளி விளையாடோ, எனக்கு ஒரு அன்குழந்தை தரும் அம்மா, எனக்கு ஒரு அன்குழந்தை தரும் அம்மா. அம்மா தாயே நான் கொஞ்சி விளையாடோ, அம்மா பொன்காளித்தாயே நான் கொஞ்சி விளையாடோ, எனக்கு ஒரு பொன் குழந்தை தரும் அம்மா, எனக்கு ஒரு பொன் குழந்தை தரும் அம்மா.
அம்மா தாயே நான் ஓதி வந்த தெய்வம் அல்ல, அம்மா தாயே நான் ஓதி வந்த தெய்வம் அல்ல, என்ன ஓர நின்னும் பார்க்கலையே, என்ன ஓர நின்னும் பார்க்கலையே.
சேர் பெஞ்சில் உட்காரலான்னு வந்தேன்.
அம்மா தாயே பொன்காளி அம்மா நாம் பாடி வந்த தெய்வம் அல்ல, அம்மா என் தாயே நாம் பாடி வந்த தெய்வம் அல்ல, என்ன பக்கம் வந்தும் பார்க்கலையே, என்ன பக்கம் வந்தும் பார்க்கலையே. அம்மா என் தாயே நான் வாடி நிக்கிறனே, எனக்கு ஒரு வரம் ஒண்ணு தரும் அம்மா, எனக்கு ஒரு வரம் ஒண்ணு தரும் அம்மா. அம்மா என் தாயே அந்த பழனி மாலை மேலே, அம்மா என் தாயே அந்த பழனி மாலை மேலே, அங்க பந்துமிக்கி வாழுமிக்கி, அங்க பந்துமிக்கி வாழுமிக்கி, அம்மா அந்த பந்தெடுத்து விளையாடோ.
இது முடிச்சா நான் ஒரு ம- ஒரு மணி நேரம் ஒன்னே கால் மணி நேரத்தில் முடிச்சிருவாங்கிறாரு அவர்.
அம்மா என் தாயே பொன்காளி அம்மா அந்த பந்தெடுத்து விளையாடோ, எனக்கு ஒரு பாலகனும் வேணும் அம்மா, எனக்கு ஒரு பாலகனும் வேணும் அம்மா.
அப்பனா சார்ஜ் போட்டு நான் போய் பவர் பேங்க் எடுத்து வந்துடுறேன். போ. இதுலயும் சார்ஜ் கம்மியா இருக்கும். சரி, நான் பார்த்துக்கிறேன், நீ போ. நீ போய் பவர் பேங்க் எடுத்துட்டு வா. பவர் பேங்க்ல ரெண்டு பாயிண்ட் தான் இருக்கு. சரி, ஏறுற வரைக்கும் ஏறட்டும், போய்க்கலாம்.
அம்மா என் தாயே அந்த சென்னி மாலை மேலே, அம்மா அந்த சென்னி மாலை மேலே, அங்க தேனுமிக்கி மாவு மிக்கி, அங்க தேனுமிக்கி மாவு மிக்கி, அந்த தேன் எடுத்து நானும் ஊட்டோ.
எடுத்துட்டே போலாம்டா.
அம்மா அந்த ஆயே அந்த தேன் எடுத்து நானும் ஊட்டோ, எனக்கு ஒரு திருமகளும் வேணும் அம்மா, எனக்கு ஒரு திருமகளும் வேணும் அம்மா. என் தாயே பொன்காளி அம்மா நான் மண்டிட்டு நிக்கிறனே, எனக்கு ஒரு மக்க வரம் தரும் அம்மா, எனக்கு ஒரு மக்க வரம் தரும் அம்மா. என் தாயே அடுத்த ஆண்டு பூச்சாட்டில், என் தாயே பொன்காளி அம்மா அடுத்த ஆண்டு பூச்சாட்டில் இந்த கோட்டையில் விளையாடோ, எனக்கு ஒரு குழந்தை வரம் தரும் அம்மா, எனக்கு ஒரு குழந்தை வரம் தரும் அம்மா. அம்மா தாயே பொன்காளி அம்மா அடுத்த ஆண்டு பூச்சாட்டில், அம்மா தாயே உந்தன் மாளிகையில் விளையாடோ, உந்தன் மாடம் மாளிகையில் விளையாடோ, எனக்கு ஒரு மக்க வரம் தரும் அம்மா, எனக்கு ஒரு மக்க வரம் தரும் அம்மா. அம்மா தாயே நான் மண்டியிட்டு வாடுறனே, அம்மா பொன்காளி அம்மா நான் மண்டியிட்டு வாடுறனே, எனக்கு ஒரு மக்க வரம் தரும் அம்மா, எனக்கு ஒரு மக்க வரம் தரும் அம்மா, என் மனக்கவலையகலும் அம்மா. ஓம் சக்தி அம்மா தாயே.